ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குளிர்காலம் வரப்போகுது. இந்த குளிர்காலத்தில் நமக்கு அடிக்கடி ஜலதோஷம், சளி, இருமல் வரும். அப்போ இந்த சளி, இருமல், ஜலதோஷத்துலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, அதுக்கு ஒரு இஞ்சி டீ எப்படி போடலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் எதுலான்னா கொஞ்சம் இஞ்சி, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் முழு மல்லி, அப்புறம் ஜீரகம், அப்புறம் நல்ல மிளகு. இது இவ்வளோத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தள்ளி எடுத்து வச்சுக்கிடணும். இஞ்சியை ஃபஸ்ட்டு தனியாக தள்ளி எடுத்து வச்சுட்டு அப்புறமா மிளகு தனியாக தான் தள்ளணும். அதுக்கப்புறமா மல்லி, இந்த மல்லியையும் நம்ம தனியாக தான் தள்ளணும். இல்லைன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம தள்ளினோன்னா மல்லி வந்து பொடியாமல் நமக்கு அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் தள்ளி தனியாக வச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து பாயில் பண்ண வைக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் நம்ம சதைச்சி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி, அப்புறமா மிளகும் ஜீரகமும் சேர்த்தே தள்ளி வச்சுருக்கோம் அது, அப்புறம் மல்லி, முழு மல்லியை வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு, அப்புறம் நல்ல கருப்பட்டி, கருப்பட்டி வந்து சளியை வந்து குறைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால் நல்ல கருப்பட்டியை போட்டு இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணியாக வர்ற வரைக்கும் நம்ம பாயில் பண்ணணும். இந்த இஞ்சியெல்லாம் நமக்கு டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது. அதனால் இஞ்சி வீட்டில் இருந்தால் காலையில் இந்த மாதிரி இஞ்சி டீ போட்டு குடித்தோன்னா குளிர்காலத்தில் நமக்கு வரக்கூடிய இந்த ஜலதோஷம், த சளி, இருமல் இதெல்லாம் வராமல் தடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.